Hi guys, good morning. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ருட்டி பக்கத்தில் ஸோ கந்தன்பாளையம் ஃபிஷ் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம பண்ருட்டி சரௌண்டிங்ஸில் இருக்க பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணும் அப்படின்னா நம்ம பண்ருட்டி பக்கத்தில் கந்தன்பாளையத்துக்கு தான் வருவாங்க.
பாப்பா எவ்வளோ?
ஸோ நமக்கு ஓட்டியில் இருக்க மாதிரியே மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ருட்டி சரௌண்டிங்ஸ்லேயே வந்து கிடைக்குதுங்க.
ரெண்டு கிலோவா? கிலோ இரநூறுவாப்பா. விலை அதிகம். ஹைபிரிட் கூட மட்டும் தான் நூறுரூபா, இது இரநூறுபா. வா போட்டுட்டா போன் அடி ஆயிரம். இல்லைம்மா, இங்கே தான் அந்த மார்க்கெட்டு. ஆமாம்,
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடல் மீன் மட்டும் இல்லைங்க, நமக்கு ஆற்று மீனும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குது.
வீட்டுக்கு வீட்டுக்கு
ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும் அப்படின்னா நம்ம காலையிலே வந்துடணும்.
மார்க்கெட் அங்கே இல்லைம்மா, அண்ணா
நம்ம ரேட்டு கம்மியாக ஃப்ரெஷ்ஷான மீன் காலையிலே வாங்கிட்டு போகலாம். எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையிலே வரணும் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்குறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகவே வந்து எல்லா மீன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
தம்பியா கேமரா எடுக்கிறியா? இதெல்லாம் போட்ட போற எடுத்துன்னு போய்.
கடலூர் மீன் மட்டும் தான் வைக்கிறோம்.
சென்னார் எவ்வளோ? சென்னார் எவ்வளோ?
Village T N thirty one, Vijay T N thirty one, Vijay Vijay T N thirty one,
அதான் கொடுமா. முப்பது ரூபா வாங்குங்க. சரி,
village village.
அட முப்பது ரூபா வாங்கிக்காக்கா.
நீ எண்பது ரூபா கொடுங்க, நான் ஐம்பது ரூபா தான் கேட்கறேன்.
நீயே சொல்லிட்டு போகுது. ஆ, பயங்கரமான நாள் போகுது. அதுதான்.
கொடுண்ணா, எண்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுண்ணா.
அது எடுத்துக்க, அதான் இருக்குது. இது உடம்பு நல்ல, இது எடுத்துக்க. ஆ ஆ இல்லை, ஃப்ரெஷ்ஷு நான் நல்லா இருந்தால் கூப்பிடுவேன், இல்லை தேவைப்படுற வேணாம்னு சொல்ல. எடுத்துப்பா, கோலம் அப்படியே வந்து அப்படியே அப்படியே நல்லா இருக்குதாப்பா, எடுத்துன்னு போ. உனக்கு எது பிடிக்குதுன்னு பாரு.
என்ன பண்ணிட்டு?
போட்டுக்க.
கவலை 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 கவலை. நூறுரூவா நூறுரூவா ரெண்டு கிலோ நூறுரூவா.
எவ்வளோங்கண்ணா கிலோ? எவ்வளோ? ஒரு கிலோ தாங்க.
கூட போடுங்க. ரெண்டு சின்ன மீன் வைங்க. ரெண்டு சின்ன மீன் வை. என்ன இடம் நிக்குது பாரு. ரெண்டு சின்ன மீன் வை. ஒன்று இரநூறுபா.